கடகராசிக்குரிய மார்கழி மாத ராசி பலன் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனி, அமைதி தேவை. மார்கழி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் குருவும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே இந்த மாதம் சோதனை காலமாகவே இருக்கும். சிக்கல்களும் சிரமங்களும் சிறு சிறு தொல்லைகளும் வரலாம். பக்கபலமாக இருப்பவர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது. பல பணிகள் பாதியிலேயே நிற்கும். சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக்காட்ட வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அந்த வழிபாட்டை முழுமையாக சனியின் மீது செலுத்த வேண்டிய நேரம் இது. மிதுனம் குரு. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் பனிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது பயணங்கள் அதிகரிக்கும். பல வழிகளிலும் விரயங்கள் ஏற்படும். இடமாற்றம் திடீரென வந்து இதயத்தை வாட்டும். குரு பார்வை பதியும் இடங்கள் நன்மை தரும் என்பதால் தாய் வழி ஆதரவு கிடைக்கும். மற்ற சகோதரர்களிடம் அன்பு காட்டிய பெற்றோர் இப்போது உங்கள் மீதும் பாசம் காட்டுவர். இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனை நல்ல முடிவிற்கு வரும். பத்திரப்பதிவில் இருந்த தடை அகலும். உத்தியோகத்தில் இதுவரை உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த மேலதிகாரிகள் மாறுதலாகிச் செல்வார்கள். எதிர்பாராத சலுகைகளை பெறுவீர்கள். வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். இதுவரை வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புது முயற்சிக்கு பலன் கிடைக்கும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. தனுசு சுக்கிரன். மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். சுகம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கலாம். ஒரு சிலர் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயமாக எதையாவது செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முடிவு வெற்றி பெறும். வெளிநாட்டு வணிகத்தால் ஆதாயம் காண்பீர்கள். சென்ற மாதத்தில் நடைபெறாமல் நழுவி சென்ற காரியங்கள் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடைபெறத் தொடங்கும். பெண் வழி பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். மகரம் செவ்வாய். மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இந்த காலம் ஒரு பொற்காலமாகவே அமையும். யோகம் செய்யும் கிரகம் வலுவடைவதால் தேக நலன் சீராகும். செல்வ வளம் பெருகும். தெய்வப்பற்று அதிகரிக்கும். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் மூலம் நன்மை கிடைக்கும். பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். உறவினர்களிடையே இருந்த மனஸ்தாபங்கள் மாறும். வருமான அதிகரிப்பிற்கு.
வழி பிறக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வங்கிகளில் ஒத்துழைப்பு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி மகிழ்ச்சி தரும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு கடின முயற்சி கல்வியில் வெற்றி தரும். பெண்களுக்கு உறவினர்களிடம் இருந்த மனக்கசப்பு மாறும். வரவும் செலவும் சமமாகும். இந்த மாதம் அனுமன் வழிபாடு ஆனந்தம் வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜனவரி ஒன்று, இரண்டு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பொன்னிற மஞ்சள். தனுசு மகரத்தில் புதன். மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபம் தரும் என்பதால் இந்த காலத்தில் பொருளாதார பற்றாக்குறை அகலும். கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் தொழிலில் பங்குதாரர்களாகி உற்சாகத்தை ஏற்படுத்துவார்கள். நீண்ட தூரங்களில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கைகூடும். மார்கழி இருபத்தேழாம் தேதி மகர ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியாக விளங்கும் புதன் சப்தமஸ்தானத்திற்கு வருவது யோகம்தான். அதன் பார்வை பலத்தால் பலவித நன்மைகளை காணப்போகிறீர்கள். உடன் இருப்பவர்களால் நன்மை கிடைக்கும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். கல்யாண முயற்சி கைகூடும். ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம்? ஒருவர் பிறந்த நாளில் அமைந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரம் என்று கூறுவர். அந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்திலும் ஏதேனும் ஒரு கிழமையில் வரும். அப்படி வரும் நாட்களில் கல்வி கற்க தொடங்கலாம், வாகனம் வாங்கலாம், தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், சாந்தி முகூர்த்தம் செய்யலாம், பிள்ளைகளுக்கு முதல் சோறு ஊட்டலாம். இப்படி ஒவ்வொரு விதமான செயல்களையும் பார்த்து பார்த்து செய்தால் நன்மைகள் நம்மை நாடி வந்து சேரும்.